வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில எத்தனை தான் தேவைகள் இருந்தாலும் சில பேரெல்லாம் தேடி போகவே கூடாது அப்படிங்கறதுல தான் இருக்கு நம்மளுடைய வைராக்கியம். நம்மள நிறைய பேருக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஒரு சிலர்கிட்ட போய் கேட்டா உதவி கிடைக்கும். ஆனா அவங்க உதவி பண்ணிட்டு மறுபடியும் சொல்லி காமிப்பாங்க, இல்ல நம்மள அலட்சியப்படுத்துவாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளுக்காகவே நிறைய பேரு சில பேர்கிட்ட போய் உதவி கேட்கவே மாட்டாங்க. அந்த வைராக்கியத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு உயர்ந்து காட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கையில சில பேரெல்லாம் தேடி போகவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அந்த வைராக்கியமே உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. சில பேரு நமக்காக நிறைய செய்வாங்க, ஆனா ஒண்ணுமே செய்யாதது போல காமிச்சுக்குவாங்க. அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களுடைய அன்பை எவ்வளவு விலை கொடுத்தாலும் நீங்க வாங்கவே முடியாது. தயவு செஞ்சு அந்த அன்பை ஒரு நாளும் யாருக்காகவும் இழந்துடாதீங்க. ஒருத்தருடைய வெற்றிக்கு முன்னால வேணா அங்க வந்து பரிசும் பாராட்டும் புகழும் வேணா இருக்கலாம். ஆனா அந்த வெற்றிக்கு பின்னால நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு யார் தெரியுமா சொல்லுவாங்க? தோல்வி, அவமானம், கஷ்டம், அந்த இடத்துல அவங்கள ரொம்ப புறக்கணிச்சது, இது எல்லாம் தான் ஒருத்தர் வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போறதுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்குங்க. இங்க துரோகம் இருக்கு பாத்தீங்களா? இந்த துரோகத்துக்கு பின்னாலதான் நம்மளால வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தைரியமே நம்மள நிறைய பேருக்கு வருங்க. எல்லாருக்காகவும் தூக்கம் இல்லாம உழைச்சி கஷ்டப்பட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம இழந்ததுக்கு அப்புறம் பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருப்போம். அதுக்கப்புறமா நீங்க வான்னாலும் உங்களுடைய ஆரோக்கியம் வராது, போனாலும் உங்களுடைய கஷ்டம் போகாது. உங்க உடம்புல இருக்கிற அத்தனை சத்தையும் அடுத்தவங்களுக்காக நீங்க உழைச்சி ஓடா தேஞ்சு விட்டு கொடுத்துட்டு கடைசியில திரும்பி பாத்தீங்கன்னா அங்க ஒண்ணுமே இருக்காதுங்க. கடைசியில அவங்க உங்களுக்கு பண்ணுன, ச்சே நம்ம இவங்களுக்காக நம்ம இவ்ளோ பண்ணணுமே, அவங்க நமக்காக ஒண்ணுமே பண்ணலையே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் தான் இருக்கும். சோ நீங்க அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. அன்பானவர்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை தான் மிகப்பெரிய வாழ்க்கை. இது நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. கொஞ்சம் உங்களுக்காகவும் வாழ்ந்துட்டு எல்லாரையும் சேர்த்து அரவணைச்சு கூட்டிட்டு போங்க, அதுதான் நல்ல வாழ்க்கை. கடைசியில வாழ்க்கையில திரும்பி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுங்க. அதனாலதான் இந்த வார்த்தையை நான் சொல்றேன். சோ தயவு செஞ்சு சொல்றேன், திரும்ப கேட்டாலும் உங்களுடைய இளமையும் உங்களுடைய சுறுசுறுப்பும் கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கையில கிடைக்கிறப்பவே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. இங்க இதுதான் சுகம், இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நாம எதை எதையோ தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான சந்தோஷம் சுகம் என்ன தெரியுமா? நோய் நொடி இல்லாம கடன் இல்லாத ஒருத்தன் படுத்து தூங்குறான் பாத்தீங்களா, அதுதான் அவனுடைய வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறதுங்க. இங்க நடக்கவே நடக்காத, கிடைக்கவே கிடைக்காத ஒரு விஷயத்து மேல அளவு கடந்த ஆசையை வச்சுட்டு அது நடக்காதுன்னு தெரிஞ்சும் கிடைக்காதுன்னு புரிஞ்சும் சில விஷயத்த தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறதுலயே பல பேரினுடைய பாதி வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுங்க. நான் வந்து எந்த விஷயத்து பின்னாலையும் போகாதீங்கன்னு சொல்ல கிடையாது. எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த தேடி போங்க, நல்லதுதான். ஆனா அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அதையே புடிச்சு தொங்கிட்டு இருக்காதீங்க. கடைசி வரைக்கும் வாழ்க்கையவே நம்ம வீணாக்கிடுவோம் இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால. இங்க உங்களுடைய பழகக்கூடிய எல்லாருமே உண்மையாதான் இருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. இந்த உலகத்துல தேவையில்லாம யாரும் உங்ககிட்ட வந்து பழகவே மாட்டாங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து பழகுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு தேவை அவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கு. ஸோ அவங்களுடைய தேவைகள் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் பழகுவாங்க. தேவைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டாடா பாய் பாய் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாருக்காகவும் வாழ்றேன் வாழ்றேன் அப்படின்னு உங்க வாழ்க்கைய நீங்க வீணாக்கிக்காதீங்க. உங்களை பார்த்தும் பார்க்காதது போல சில பேர்லாம் போவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்க கண்டும் காணாதது போல போறதுதான் உங்களுக்கு நல்லது. மீறி ஹாய் என்ன என்னை பார்த்துட்டு கண்டுக்காமையே போற அப்படின்லாம் போய் தயவு செஞ்சு பேசாதீங்க. அவங்க தான் பார்த்துட்டு கண்டுக்காம போறாங்கன்னு உங்களுக்கே தெரியுது இல்ல, மறுபடியும் போய் நீங்களே ஏன் மொக்க வாங்குறீங்க? நிறைய இடத்துல நானே இப்படிலாம் பட்டிருக்கேன். ஸோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இப்படியெல்லாம் இருக்காதே அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்றதுக்கு அப்புறம் நிறைய அனுபவத்துல நானே மாறி இருக்கேன். ஸோ வழினா யார்கிட்டயும் போய் பேசாதீங்க, மரியாதை இருக்காது. அனுபவ ரீதியா சொல்றேன். உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க நாம சந்திக்கக்கூடிய ஏமாற்றங்கள் யார் யாரையோ காரணம் சொல்றோம். ஒரு ஒரு விஷயத்துல ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னா நிறைய பேரு காரணம் சொல்லுவோம், இதனால தான், இந்த விஷயத்தாலதான், இது இருந்திருந்தா நடந்திருக்கும் அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஏமாற்றத்துக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்க யோ யோசிச்சு போ பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தான் காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. இங்க உங்க வாழ்க்கைய எப்படியாவது கெடுத்து குட்டிச்சவரா ஆக்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிலருக்கு முன்னாலலாம் வார்த்தையால பதில் சொல்றதை விட வாழ்க்கையால பதில் சொல்லுங்க, அதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. இங்க எல்லாருமே எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. புரிஞ்சுக்குவாங்க அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய நல்லதை கூட ஒரு சில நேரத்துல ஒரு சில இடங்கள்ல சொல்லாம அமைதியா இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இன்னைக்கு என்னடா அந்த பொண்ணு புடவெல்லாம் கட்டி வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு எங்க ஊர்ல பண்டிகை, அதனாலதான் வீடியோ வர்றதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. குடும்பமே கோவில்ல இருக்கு, நான் மட்டும் கொஞ்சம் வீடியோ போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.